ो महादेव मखहा महादेव चरण स्त्री काल तीस शोह महादेव संभो Sambhavanu Albane ma jevanu sambje sobbano அடி முடி காண நேடு மாலே வாண அடி முடி காண நேடு மாலே வாண அகில புவன பரிபால சகல வர குண விசால சம்போ டி முடிக்கான நே மாலைவா அகில புவன பரிபால சகல வர விசல மகா சரணம் ஸ்ரீ காலத்தி சம்போ மக தேவ அடியேன் சின்ன சிறிய ஊனக்கன்றந்தம் தண்டனிடேன் அடியேன் சின்ன சிறிய ஊனக்கன்றம் தண்டனி டேனாதங்கள் முழுதும் சமி தருள்வாய் கை கொண்டேன் பறிவாய் நின் சொல் கனவில் பொண்டு பிழைக்கும் வழி தொட்டேன் பேயாகிலும் நின் பாதம் பாண்டேதையாகிலும் நின் பாதம் பாண்டேம் பெருகிய பவமிசை தீரும் குமர குரு கருணை கண்பார் சம்போ ൂൾ പാദം പണിന്തീടും പെരുകിയ ഭവമിസി തീരും കുമര കുരു ഭരണി കരുണെ കൺപാരായ സമ്പോ മകദേവ സമ്പോ चरणम सी कालतीशा शंबो मख दे